கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்கு உங்களை அன்போடு வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். இன்னைக்கும் இந்த ஜெபத்துல கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை நமக்கு செய்ய போகிறார், பெரிய பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த ஜெபத்துக்கு பின்னால நிறைய பேருக்கு நீதிகள் வெளிப்பட போகிறது. உங்களுடைய அநீதிகள் எல்லாம் மறைந்து கர்த்தர் நீதியை வெளிப்படுத்த போகிறார். எனவே இந்த நேரத்திலையும் ஜெபித்து இந்த ஜெபத்தை நாம் துவங்குவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்காக உங்க சமூகத்துல வருகிறோம். எங்க குடும்பங்கள் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்க, எங்கள் பட்டணம் ஆசீர்வாதமா இருக்க, எங்கள் தேசம் ஆசீர்வாதமா இருக்க இந்த ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, எப்படி ஆகிலும் எங்கள் தேசத்தில் உள்ள எல்லா குடும்பங்களும் ஆசீர்வாதமாய் மாறணும்ப்பா, ஜெயமாய் மாறணுமப்பா, கண்ணீர்கள் கவலைகள் மறையணுமப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் நாங்கள் உம்மை பாடி துதிக்க போகிறோம். ஆண்டவரே, கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த பாடல் வேலையை ஆசீர்வதியும் ஆண்டவரே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வதியும், ஜெப பகுதியை ஆசீர்வதியும், எல்லாவற்றை கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்தி தருவீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, இப்பொழுதும் உனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே என்ற பாடலை பாடி கர்த்தரை நாம் துதிக்க போகிறோம், கர்த்தரை ஆராதிக்க போகிறோம், கர்த்தருடைய நாம மகிமைப்பட போகிறது. ஹல்லேலூயா, ஆமென். உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே, உனக்குள்ளே இருக்கின்ற உன் தேவன் என்றும் பெரியவரே, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே, உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, அற்புதர் உனக்குள் இருக்கின்றார், அதிசயம் செய்வார் கலங்காதே, அவர் அதிசயம் செய்வார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. சொல்லுங்க, உனக்குள்ளே ஆமென், ஆமென். பெரியவரே. சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ, சூழ்நிலை எல்லாம் எதிரானதோ, சுற்றத்தார் உன்னில் பகையானாரோ, வல்லவர் உனக்குள் இருக்கின்றார், வலக்கரம் தாங்குவார் கலங்காதே, அவர் வலக்கரம் தாங்குவார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் தேவன் என்றும் பெரியவரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் தேவன் என்றும் பெரியவரே. மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ, மதுரமான வாழ்வு கசப்பானதோ, ஒளி வரும் நேரம் இருளானதோ, ஜீவனுள்ள தேவன் இருக்கின்றார், யாவையும் செய்வார் கலங்காதே, அவர் யாவையும் செய்வார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. சொல்லுவோமா? உனக்குள்ளே இருக்கின்ற உன் இயேசு என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். உனக்குள்ளே சொல்லுவோமா? ஆமென், ஆமென். தேவன் என்றும் உனக்குள்ளே, ஆமென், பெரியவரே. இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல் அழைக்கும் தேவன். இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல அழைக்கும் தேவன். பெரியவர் உனக்குள் இருக்கின்றார், எல்லாம் பார்த்து கொள்வாரே, அவர் எல்லாமே பார்த்து கொள்வாரே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் தேவன் என்றும் பெரியவரே. உனக்குள்ளே சொல்லுவோமா? ஆமென். இந்த இரவு வேளையில உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர், உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர். இருக்கின்ற உன் தேவன் என்றும் பெரியவரே. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நம்புவேன் இயேசுவை, நம்புவே இயேசுவை. சொல்லுங்க, நம்புவே இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, மீண்டுமாய் நம்புவேன். சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து இந்த இரவு வேளையில, ஆண்டவரே நான் உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். ஆமென், நம்புவேன் இயேசுவை. நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, அற்புதர் உனக்குள் இருக்கின்றார், அதிசயம் செய்வார் கலங்காதே, அவர் அதிசயம் செய்வார் கலங்காதே. உனக்குள்ளே இருக்கின்ற உன் தேவன். சொல்லுங்க ஆமென். எனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே, எனக்குள்ளே. ஹல்லேலூயா. ரிமனா சாந்தரா. ஆமென். எனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே, எனக்குள்ளே ரிமதனரா என் தேவன். சொல்லுங்க, என் தேவன் பெரியவர், எனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன். விசுவாசத்தோடு சொல்லுங்க, சோர்ந்து போன ஜனமே, ஆமென், இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே. நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். ரிமதுரலா ரிகதரனா ரிபகபரகத ரிபதுரலா ரிதனமரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் கரத்தை வைத்து சொல்ல போறீங்க? எனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே, நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். ஹல்லேலூயா, அப்பா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, நீ துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன், துதிக்கிற இடங்களிலே எங்களை வந்து ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த துதி பலிகளை, இந்த ஆராதனை ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிறிது நேரம் நாம் கர்த்தரை ஆராதிக்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டினார். உனக்குள்ளே இருக்கின்ற உன் தேவன் என்றும் பெரியவரே என்று சொல்லி நாம் கர்த்தரை ஆராதித்தோம். சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமற்று இருந்தாலும் சாதகப்படுத்துகிற தேவன் நமக்குள்ளே தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு காற்றும் கடலும் படகு அப்படியே நிலை தடுமாறி போய்கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் காற்று, ஒரு பக்கம் கடலின் அலை, தாங்க முடியாத பிரச்சனைகள். மீனவர்களுக்கு கடல்ல அலைகளை பத்தி எல்லாமே தெரியும், காற்றின் வேகம் நல்லா தெரியும். ஆனா தாங்க முடியாத அளவுக்கு, தாங்க முடியாத அளவுக்கு போட்டே உடைஞ்சு போயிருங்கிற சூழ்நிலைக்கு அந்த போட்டு தூக்கி தூக்கி கீழே போடுகப்படுகிறது. அப்படி நேரத்திலையும் கூட ஆண்டவர் படகுக்குள்ளதான் இருந்தாரு, படகுக்குள்ளதான் கர்த்தர் இருந்தாரு. ஆனா நித்திரையா இருந்ததாக வேதம் சொல்லுது. சீசர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி கேட்டாங்க. உடனே ஆண்டவர் எழுந்து வந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார். காற்றும் கடலும் அமைதலானது. உடனே படகுக்கு பெரிய சமாதானம். இதே போலதான் நமக்குள்ளதான் நம்ம ஆண்டவர் இருக்கிறார், நம்முடைய வீட்டுக்குள்ளதான் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார், நமக்குள்ளதான் அவர் இருக்கிறார், அமைதியா இருக்கிறார். நம்ம என்ன செய்கிறோம், நாம் என்ன பண்ணுகிறோம் என்பதை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அதான் சங்கீத புஸ்தகம் ஏழாம் சங்கீதம் அதனுடைய எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உத்தமத்தின்படி உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரை நோக்கி பார்த்து சொல்லுகிறார். தாவீதுக்குள்ளதான் கர்த்தர் இருக்கிறாரு, தாவீதுக்குள்ளதான் கர்த்தர் இருக்கிறாரு. அவருக்குள்ள அபிஷேகம் இருந்துச்சு. ஆனாலும் சில சூழ்நிலைகள்ல தனக்குள்ளே ஒரு பயம், தனக்குள்ளே ஒரு பயம், பதட்டம், எல்லாமே ஏன் எனக்கு சாதகம் இல்லாமல் போகிறது? குடும்பத்திலே சமாதானம் இல்ல, என் தொழில்ல சமாதானம் இல்ல, என் ராஜ்யத்துல சமாதானம் இல்ல, என்ன நடக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலையே, எனக்கு கர்த்தர் எப்பொழுது நியாயம் செய்வார், எனக்கு எப்ப ஆண்டவரே நீர் நியாயம் செய்வீர்?
என்று தாவீதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு குழப்பம் போய்கொண்டே இருந்தது. அதனால அந்த நேரத்துலதான் பார்த்து சொல்றாரு. அங்க பாருங்க, பதினோராம் வசனத்துல பாருங்க, தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. பாத்தீங்களா, அவர் நாள்தோறும் பாவிகள் மேல சினங்கொள்ளுகிறவராய் இருக்கிறாராம். அங்க வசனத்துல தெளிவா பார்க்கிறோம், நம்முடைய தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, நமக்கு அவர் நியாயம் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளே, நியாயம் செய்கிற தேவனைத்தான் நீங்களும் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு நியாயம் கிடைக்கல, இன்னும் என்னுடைய என்னுடைய நீதிக்கு தக்கவாறு பலன் கிடைக்கல, என்ன தெரியலையே, ஏன் என் சூழ்நிலை இப்படி இருக்கு, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகளையே நான் சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன், ஏன் இப்படிப்பட்ட பாடுகளையே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், ஏன் ஆண்டவரே என்று கவலைப்படுகிற தேவ பிள்ளைகளை பார்த்து நான் சொல்வேன்னா, நீங்க ரோமருக்கு எழுதின நிருபம் பதினான்காம் அதிகாரத்துல பத்துல இருந்து பன்னெண்டு வசனத்தை பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமா எண்ணுகிறது என்ன? பாருங்க, இன்னைக்கு உலகம் நம்மளை பார்த்து குற்றவாளியாகவும் அற்பமாகவும் நினைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நம்ம எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்கிறோமே. ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கிறிஸ்துவுடைய நியாயத்துக்கு முன்னாலதான் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க நினைக்கலாம், என் வீட்டுல எல்லாம் எனக்கு நீதியே இல்லை, எனக்கு அநீதி தான் இழைக்கப்படுது, என் வீட்டுல எனக்கு ஒரு நீதியான யாருமே எனக்கு எனக்காக பேச யாருமே இல்லை. இல்ல பிரியமானவர்களே, அப்படி மட்டும் நினைக்காதீங்க. நம்முடைய தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, நமக்கு நிச்சயம் அவர் நீதி செய்வார். ஹல்லேலூயா. நமக்கு நிச்சயம் அவர் ஒரு நீதி செய்வார். பாருங்க, என் உண்மை யாருக்குமே புரியல, என் உத்தமம் யாருக்குமே புரியல. பாருங்க, யோசேப்பு எந்த தவறுமே செய்யல, யோசேப்பு கிட்ட எந்த தவறுமே இல்ல. ஆனா யோசேப்பு மேல பழி சுமத்தப்படுகிறது, குற்றம் நிரூபிக்கப்பட்டது போல என்னவோ அந்த பெண்ணானவள் வஸ்திரத்தை கையில புடிச்சுக்கிட்டு பாருங்க, இந்த எபிரேய வாலிபன் என்னிடத்துல தவறு செய்ய வந்தான், நான் கத்துனா ஓடியே போயிட்டான்னு சொல்லி வஸ்திரத்தை கையில வச்சிருந்தா. அதுதான் அன்றைக்கு குற்றத்தை நிரூபிக்கிறதற்கான ஆயுதமாய் அன்றைக்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் யோசேப்பு தரப்புல நியாயத்தை வெளிக்காட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நியாயத்தை பேசவும் யாரும் இல்லை. அந்த இடத்துல அந்த பெண்ணையும் யோசேப்பையும் தவிர வேற யாருமே அங்கு கிடையாது. ஆனா நீதி உள்ள நியாயாதிபதி அங்கே இருந்து பார்த்து கொண்டே இருந்தார். நீதி செய்கிற ஆண்டவர் பார்த்து கொண்டே இருந்தார். யோசேப்புக்கு சிறை வாழ்க்கை, ஆனால் அந்த பெண்ணுக்கோ திரை வாழ்க்கை. திரைக்குள்ள அவ சந்தோஷமா வாழ்ந்தா. ஆ, அந்த எபிரேயன் என் விருப்பத்துக்கு ஒத்து வரல, அந்த எபிரேயன் எனக்கு என் தப்புக்கு உடன் உடந்தை ஆகலல்ல, பாரு அவனுக்கு சிறை, எனக்கு நல்ல திரை, நல்ல அவ அழகாக வாழ்ந்தா. ஆனா இவன் சிறையில தான் வாழ்ந்தான், தனிமையில தான் வாழ்ந்தான். நியாயம் கிடைக்காது போல்தான் இருந்தது, நீதி கிடைக்காது போலதான் இருந்தது. ஆனால் சரியான நேரத்திலே கர்த்தர் நீதி செய்தார், சரியான நேரத்திலே கர்த்தர் நியாயம் செய்தார். ஒருவேளை அந்த பெண்ணுடைய விருப்பத்திற்காக இந்த யோசேப்பு இணங்கி போயிருந்திருப்பானே ஆனால் அந்த பெண் தான் அவனுக்கு கிடைச்சது.
ஆனா அவன் அந்த பெண்ணை இந்த பாவத்துக்கு நான் உடந்தை ஆக மாட்டேன் என்று ஓடினபடினாலே ஒட்டுமொத்த தேசத்துக்கும் அவனை தேவன் அதிகாரியாய் ஆசீர்வதித்தார். நீங்க சொல்லுங்க, கர்த்தர் நீதி செய்கிற தேவன். உங்களுக்கு அவர் நீதி செய்வார். உங்கள் குடும்பத்துக்கு அவர் நீதி செய்வார். உங்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பத்துக்கு அவர் நீதி செய்வார். அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல, அவர் நியாயம் செய்கிற நியாயாதிபதியாய் இருக்கிறார். நீங்க இந்த இந்த இரவு வேளையில ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீதி உள்ள நியாயாதிபதி நீர் எனக்கு இருக்கிறீர் ஆண்டவரே. எப்பவுமே ஆண்டவர் யார் பக்கம் இருப்பாரு தெரியுமா? பெரும்பான்மை பக்கத்துல கர்த்தர் இருக்கவே மாட்டாரு, சிறுபான்மை பக்கத்துல தான் கர்த்தர் எப்பவுமே இருப்பாரு. அதான் சங்கீதம் ஒன்பது ஒன்பது சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நீங்கள் சிறுமைப்படுத்தப்படும் பொழுதெல்லாம், சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற பொழுதெல்லாம் நீங்கள் உங்க சிந்தையில பயத்தை உண்டாக்கி கொள்ளாதீர்கள், பதட்டத்தை உண்டாக்கி கொள்ளாதீர்கள். நீதி செய்கிற கர்த்தர் எனக்கு இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே. எல்லாரும் சேர்ந்து எனக்குள்ளே. நீங்க சிறைக்குள்ள இருந்தாலும் சரி, கட்டுகளுக்குள்ள இருந்தாலும் சரி, காவல்களுக்குள்ள இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ளதான் பெரியவர் இருக்கிறார். உங்களுக்குள்ளதான் பெரியவர் இருக்கிறார். விசுவாசத்தோடு எனக்குள்ளே இருக்கின்ற என் தேவன் என்றும் பெரியவரே. நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் செய்திடுவார். இப்ப எல்லாரும் சேர்ந்து நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. இப்பொழுது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய வீட்டுல ஒரு நியாயம் நடக்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்கிற நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு நியாயத்தை உண்டு பண்ணுகிற நேரம் வந்துவிட்டது. அடிக்கடி ஒரு சண்டை வந்து கொண்டே இருக்கிறது. உங்க வீட்டுல அந்த சண்டையை தீர்த்து வைக்க யாருமே இல்லை. அந்த நீதி அந்த இடத்துல சொல்றதுக்கு யாருமே இல்லை. உங்க கணவருக்கு நாலு ஆலோசனை சொல்றதுக்கு யாருமே இல்லை. உங்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகளை பார்த்துவிட்டு அநேகர் பார்த்தும் பாராதது போல் போயிருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லிக் கொடுக்க யாருமே உங்க வீட்டுக்கு முன்வராமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு நீதி உள்ள நியாயாதிபதி நம்முடைய வீட்டுக்குள் வருகிறார், நம்முடைய வீட்டுக்குள் வருகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க ஆரம்பிங்க. இன்னைக்கு ஒரு நீதி உள்ள நியாயாதிபதி எங்க வீட்டுக்குள்ள வாங்க ஆண்டவரே, எங்க தொழில் செய்கிற இடத்துக்குள்ள வாங்க ஆண்டவரே, எங்க பிசினஸ் நடக்கிற இடத்துக்குள்ள வாங்க ஆண்டவரே. எங்க குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனைகள், என் குடும்பத்துல தொடர்ந்து போராட்டங்கள், ஒரு அமைதியே இல்ல, ஒரு சந்தோஷமே இல்ல. நான் சந்தோஷத்தை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது ஆண்டவரே, எனக்கு ஒரு சந்தோஷமே இல்லையே, நான் சமாதானம் இல்லாமல் தவிக்கிறேனே. இன்னைக்கு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் ஒரு சமாதானத்தை தருவாராக, ஒரு சந்தோஷத்தை தருவாராக. நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன்ப்பா, நான் உம்மை நம்புகிறேன்ப்பா, எனக்கு நீங்க நீதி செய்ய நீர் போதுமானவராய் இருக்கிறீர், எனக்கு நியாயம் செய்ய நீர் போதுமானவராய் இருக்கிறீர், என் சிறுமையை மாற்றி போட நீர் போதுமானவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. அநேக குடும்பங்கள்ல கர்த்தர் நியாயம் செய்கிறவராய், நியாயாதிபதியாய் உங்க வீட்டுக்குள்ளே வந்து நியாயம் செய்கிற நேரம் வந்துவிட்டது. அடிக்கடி வருகிற பிரச்சனைகள், குடும்பத்திலே வருகிற போராட்டங்கள், பிள்ளைகளுக்குள்ளே வருகிற போராட்டங்களிலே கர்த்தர் உங்களுக்காக வந்து வழக்காடி உங்களுக்காக பரிந்து பேசி கர்த்தர் நியாயம் செய்வார், நியாயம் செய்வார். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் எங்களோடு இந்த லைவ்ல உட்கார்ந்து இருக்காங்களோ, யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்காங்களோ, எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் நியாயம் செய்வீராக, கர்த்தர் நியாயாதிபதியாய் வருவீராக. நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பங்களை சமாதானம் வரட்டப்பா. தாவீதுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டவர், தாவீதுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டவர், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இன்றைக்கு இந்த லைவை ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். இது அநேகருடைய வீடுகளுக்குள்ளாய் போய் ஆசீர்வாதங்களை உண்டாக்கட்டும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் நாங்கள் உமக்கொருவருக்கே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, இன்னைக்கும் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி என்பதை நாம் சிந்தித்தோம். கர்த்தர் நிச்சயம் நீதி செய்வார். நாளைக்கு ஆராதனையில் எல்லாரும் போய் கர்த்தரை ஆராதியுங்கள், மனதார கர்த்தரை துதியுங்கள். திங்கட்கிழமை நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.